ஜெய் மகாகாளி. ஆனந்தம். ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி. ஒன்றேயான உண்மை பரம்பொருளான கடவுளை அனுபூதியில் கண்டவர்கள் அவரவர்களின் அனுபவத்திற்கேற்ப விளக்கி வருகின்றனர். ஆபதாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. நமஸ்காரம். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ஸம் 46ஆம் பகுதிக்குள் உங்கள் அனைவரையும் அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் வரவேற்கிறோம். ஒரு நல்ல குரு என்பவர் எப்போதும் சீடனையே எண்ணிக்கொண்டிருப்பார். தனக்கு இணையாக அவனை உயர்த்திட தன் சித்தத்தை அவன் மேலேயே வைத்திருப்பார். சிறந்த குரு சீடனை மேன்மைப்படுத்த ஏங்குவார். தன்னை விட சீடன் முன்னேறிவிட்டால் அகமுயற்சி கொள்வார். சிறந்த சீடனை அறிந்து கொண்டால் அவனது அனைத்து முன்னேற்றங்களுக்கும் தன் கருணையால் அருள் செய்வார். அதுபோலத்தான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் கல்லூரி தாளாளரான வித்யாசாகரை பார்த்துவிட்டு வந்த பிறகும் அவரே எண்ணிக்கொண்டிருக்கிறார். அவர் மாவிடம், மகேந்திரா, இன்னும் ஓரிரு முறை வித்யாசாகரை சந்திக்க வேண்டும். ஓவியன் படம் வரையும் போது முதலில் கோடுகளை மிகுந்த கவனத்துடன் வரைந்து கொள்கிறான். பிறகு நிதானமாக வண்ணம் தீட்டுகிறான். அதுபோல் சிலைகள் செய்பவர்கள் முதலில் களிமண்ணால் மொட்டையாக உருவம் செய்து கொள்கிறார்கள். பிறகு நுணுக்கு வேலைகள், பிறகு சுண்ணாம்படிப்பார்கள், இறுதியாக வண்ணம் பூசுவார்கள். இவையெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக செய்யப்பட வேண்டும். இதை போலத்தான் வித்யாசாகருக்கு எல்லாம் தயாராக உள்ளது. வண்ணம் பூச வேண்டியதுதான் பாக்கி. ஆனால் மூடிக்கிடக்கிறது, திறக்க வேண்டும், அவ்வளவுதான். எவ்வளவோ நற்பணிகளை செய்கிறார். ஆனால் தன்னுள் என்ன உள்ளது என்பதை அவர் அறியவில்லை. உள்ளே தங்கம் மறைந்திருக்கிறது. உள்ளே இறைவன் இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள முடிந்தால் பணிகளை எல்லாம் விட்டுவிட்டு உள்ளம் உருகி கடவுளை அழைக்க ஆசைப்படுவார். சிறிது நேரம் நின்று கொண்டும் சிறிது நேரம் நடந்து கொண்டும் குருதேவர் மாவிடம் பேசிக் கொண்டிருந்தார். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் தொடர்ந்தார். உள்ளே என்ன இருக்கிறது என்பதை அறிய சிறிது சாதனைகள் செய்ய வேண்டும். மா குருதேவரிடம், எப்போதும் சாதனைகளை செய்ய வேண்டுமா? ராமகிருஷ்ணர், இல்லை. ஆனால் ஆரம்ப காலத்தில் சற்று முட்டி மோதித்தான் தீர வேண்டும். பிறகு அவ்வளவு கஷ்டப்பட வேண்டாம்.
படகு அலைகள், புயல், சுழற்காற்று போன்றவற்றை எதிர்கொள்ள நேரிடும் போதும், வளைவுகளில் செல்ல நேரும் போதும் படகோட்டி எழுந்து நின்று துடுப்பை கவனமாக பிடித்துக் கொள்கிறான். இவற்றை கடந்துவிட்டால் பிறகு அத்தனை சிரமப்பட வேண்டாம். வளைவை கடந்தாகிவிட்டது, சாதகமான காற்று வீசுகிறது என்று கண்டால் படகோட்டி ஓய்வாக உட்கார்ந்து கொள்கிறான். துடுப்பில் பேரை கை வைத்துக் கொண்டிருப்பான். பிறகு பாய் மரத்தை விரிப்பதற்கு தயாராகிக் கொள்வான். சாவகாசமாக உட்கார்ந்து புகைப்பிடிக்கிறான். காமினி காஞ்சனம் என்னும் அலைகளையும் புயல்களையும் சமாளித்து விட்டால் நிம்மதி. சிலரிடம் யோகிகளுக்குரிய அடையாளங்களை காணலாம். ஆனால் அவர்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காமினி காஞ்சனம் தான் யோகத்திற்கு தடை. சிலர் யோகத்தில் இருந்து நழுவி வாழ்க்கை சூழலில் அகப்பட்டுக் கொள்கிறார்கள். ஒருவேளை இன்ப நுகர்ச்சியில் சிறிது நாட்டம் இருக்கலாம். அதை அனுபவித்துவிட்டு மீண்டும் இறைவனை அடைய நாடுவார்கள். மீண்டும் அந்த யோக நிலையை அடைவார்கள். கவனியுங்கள், குருதேவர் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் தன்னை நாடி வரும் அன்பர்களின் ஆன்ம மேன்மைக்காகவும் ஞான ஒளி கூட்டவும் உலகியலில் நிறைவோடு வாழ்வதற்கும் தன் வாழ்நாளை முழுமையாக அர்ப்பணித்தார். திருச்சிற்றம்பலம்.